இப்போ அந்த போஸ்டரை பார்த்தேன், அந்த நான் ஆணையிட்டால் போஸ்டரு, அது சவுக்கு ரெண்டு ஞாபகம் வருது.
ம்.
ஒன்று நான் ஆணை, எங்கள் காலத்துக்கு நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் சீனு. இப்போ உங்கள் காலத்துக்கு வந்து அந்த அண்ணாமலை வந்து ஒரு ஒரு பஞ்சால செஞ்ச சவுக்கில் அடிச்சுக்கிட்டார், அந்த ரெண்டு சீன் வருது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அண்ணாமலை தான் இவருக்கு ரொம்ப பொருத்தமாக போகிறது. ஏன்னா பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய ஏ டீமினுடைய தலைவர் அண்ணாமலை, அதனுடைய பி டீம் தலைவர் இது நான் அவரை பின்பற்றி போகிறேன், அண்ணாமலை பின்பற்றி போகிறேன்னு அவர் காட்டுறார். அதுதான் அதில் புரிந்த புரிஞ்ச புரிந்த விஷயம்.
ம். ம். இப்ப ஜனநாயகன் அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம் என்ன சார்? ஜனநாயகன்னா முதல்ல என்ன?
அது அவரை தான் கேட்கணும். ஏன்னா அவருக்கு புரிஞ்ச ஜனநாயகன் அந்த ப ஒரு படத்தில் சர்க்காருங்கிற படத்தில் ஜனநாயகங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அரசாங்க அதிகாரிகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து க தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு பயன்படுத்துறது தான் ஜனநாயகம் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் அந்த படத்தில் கிளைமாக்ஸில் என்ன பண்ணுறாருன்னா, எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு ஒரு அதிகாரிகிட்ட அரசாங்கத்தை கொடுக்குறாரு. ஆக ஜனநாயகத்துக்கு அதுதான் அவர் புரிஞ்சுக்கிட்டு ஜனநாயகம். ஆக இவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அதிகார வர்க்கம் நடத்தும் அரசாங்கத்தை அப்படிங்கிறதுக்காக தான் ஜனநாயகன் பேர் வச்சார். இவருக்கு புரிஞ்ச ஜனநாயகம் அதுதான் ஜனநாயகன்றாரு.
ம்.
ஆக மக்களுக்கு நாயகனாக இருக்கிறார ஒழிய அரசாங்கத்துக்கு தலைவனாக இல்லை அப்படிங்கிறார்.